அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. இந்த வீடியோவில் மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் ஒரு இடத்தை மட்டும் காலியாக வைத்திருக்க வேண்டும் என்று டிஆர்பிக்கு ஹைகோர்ட் கிளை வந்து உத்தரவு. ஸோ நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா UG TRB வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த UG TRB பொறுத்த வரைக்கும் அந்த மொத்தமாக இருக்கக்கூடிய போஸ்டிங்கில் ஒரு இடத்தை மட்டும் நீங்கள் எப்போதும் வந்து ஃபில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் கிளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பிக்கே வந்து ஒரு உத்தரவு வந்து சொல்லியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சப்போஸ் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் ஒரு இடத்தை காலியாக வைத்திருக்க வேண்டும் என்று டிஆர்பிக்கு ஹைகோர்ட் கிளை உத்தரவு. இந்த நிகழ்வு எப்போது நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நேற்று, அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து நடந்துச்சு. பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தின் போது ஒரு இடத்தை காலியாக வைத்திருக்க வேண்டும் என்று ஹைகோர்ட் கிளை வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு வந்து உத்தரவு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கம்பத்தைச் சேர்ந்த பரணிதரன். இந்த பரணிதரன் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய இராணுவத்தின் முன்னாள் வீரர். ஸோ இவர் கொடுத்த கேஸு தான் இந்த கேஸு. ஸோ ஹைகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனு. பிஎஸ்சி பட்டதாரியான நான், அதாவது முன்னாள் இராணுவ வீரர் பரணிதரன் வந்து சொல்கிறாரு, அவர் கொடுத்த கேஸு, பிஎஸ்சி பட்டதாரியான நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது வரை இராணுவத்தில் பணியாற்றினேன். இதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஎட் முடித்தேன். ஆசிரியர் தகுதி தேர்விலும் வெற்றி பெற்றேன். பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வள ஆசிரியர் பயிற்றுனர்களை நேரடி நியமனத்திற்கு நியமனத்திற்கான அறிவிப்பை கடந்த இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆசிரியர் தேர்வாணையம் வெளியிட்டு வெளியிட்டது. இதில் ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் மற்றும் அவர் அவரது குடும்பத்தினருக்கு ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. இதுதான் வந்து இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேணும். அதாவது எப்பயுமே வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம், மாநில கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் வந்து கம்பல்சரி வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஆர்பி போர்டில் நடத்தப்பட்ட அந்த UG TRB எக்ஸாம், இந்த பட்டதாரி எக்ஸாமுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து வழங்கப்படவில்லைங்கிறதான் இது குற்றச்சாட்டு. இதனால் என்னை என்னை போன்ற வாய்ப்புகளை பற்றி வாய்ப்புகள் பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே எனக்காக ஒரு இடத்தை காலியாக வைத்திருக்குமாறும் பட்டதாரி ஆசிரியர் நியமன அறிவிப்புக்கு நல்லா பாருங்கள், பட்டதாரி ஆசிரியர் நியமன அறிவிப்புக்கு தடை விதித்தும் ரத்து செய்ய செய்தும் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவ்வாறு அவர் கூறியிருந்தார். இந்த மனுவை நீதிபதி எல் விக்டோரியா கௌரி நேற்று விசாரித்தார். பிப்ரவரி ஆறாம் தேதி தான் அந்த கேஸ் வந்து கோர்ட்டில் வந்திருக்கு. மனுதாரர் வ- வக்கீல் காமேஷ் ஆஜராகி தமிழ்நாடு அரசு பணியாளர் சட்டத்தின் எட்டாவது பிரிவின்படி குரூப் சி பணியிடங்களில் முன்னாள் இராணுவத்தின் இராணுவத்திற்கு ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இதை கவனிக்க தேர்வாணையம் தவறிவிட்டது. அதாவது டிஆர்பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்க மென்ஷன் பண்ணல அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதையடுத்து பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் ஒரு இடத்தை காலியாக வைத்திருக்க வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதி மனுவிற்கு ஆசிரியர் தேர்வாணையத்தின் தலைவர் தரப்பிலிருந்து பதிலளிக்குமாறும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும்னா, முன்னாள் இராணுவ வீரர்கள் வந்து யாராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அஞ்சு சதவீதம் வந்து கொடுத்துருக்கணும். இந்த யூஜிடிஆர்பியில் வந்து அந்த அஞ்சு சதவீதம் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் வந்து அவருக்கு உண்டான உரிமையை வந்து அவர் கேட்டிருக்கிறாரு. இது வந்து டிஆர்பி போர்டுலேருந்து அந்த டிஆர்பி போர்டில் இருக்கக்கூடிய தலைவர் வந்து கண்டிப்பாக வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நடந்த ஒரு செய்தி. ஸோ இதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படாது. அவருக்கு உண்டான போஸ்டிங் வந்து கண்டிப்பாக அவருக்கு வழங்கப்படும். ஏன்னா இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி இராணுவ வீரர், அதாவது முன்னாள் இராணுவ வீரருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து போஸ்டிங் வந்து அந்த இடஒதுக்கீடுங்கிறது கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஸோ இதனால் வந்து மற்ற போஸ்டிங் வந்து சேஞ்ச் எதுவும் ஆகாது. இராணுவத்திற்கு மட்டும், அது முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது வந்து நான் ஒரு நியா நியாயமான ஒரு கோரிக்கை தான். இதில் வந்து எந்த ஒரு தவறும் கிடையாது. ஸோ இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இவருக்கு உண்டான போஸ்டிங் வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இது வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து நடந்த ஒரு கேஸு. ஸோ பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் ஒரு இடத்தை மட்டும் காலியாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் இதை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, கொடுக்காமலாம் இருக்க முடியாது. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.